இல்லாட்டி ஒரு ஸ்டெப் இறங்கிடா.
இல்லை வேணாம், பார்த்து பார்த்து.
ரெண்டு கையில.
முடியுமா? ரெண்டு கிலோ.
நான் எல்லாம் பிடிச்சிருக்கேன், எல்லாருமே பிடிச்சிருக்கேன். சனி மூளை அந்த அவ்வளோதான், அதே தான்.
அப்படியே அப்படியே. நேராக வச்சா சரி போச்சு. ஐயாய்.
ஹரி.
ஐய அனுராக்காக செய்ய சுடராளியாக நினைத்தேன் சுற்றினேன் சொல்மாலை.
ஹரி. ஹரி.
சுடராளி நீங்குகவே என்றேன்.
ஹரி.
ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்வாடே.
ஹரி.
நாங்கள் நம்பாவிக்க சாற்றின் ஆடினால் எங்கென்றே நாடெல்லாம் திங்கள் மூவாறு ஓங்கும் பெருஞ்சன்னல் உடுகையல.
ஹரி. ஹரி. ஹரி.
உங்கு வலைப்போதில் பொறிவண்டு கண்படப்ப.
ஹரி.
எங்க அதை புக்கிருந்து இருத்தேன் விளைபட்டேன்.
ஹரி.
வாங்க குடல் நினைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள்.
ஹரி.
நீங்காத செல்வம் நிறைந்தே நுரன்பாவாய் நாடு செழிக்கும் நல பல பேரும் வெங்கட்ராமா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா.
தமிழா தமிழா கல்லி கோபகவீத்ராயன்மாவோம் இளம்பயன்மாம் பரஞ்சோயன்மாம் யாதுவேந்திராயன்மாம் யாதுத்ரகன்மாம் வடவாடியா வேதவாசகா வாச்சாதபர சர்வபராயன்மாவோம் கேசவாயன்மாம் நாராயண்மாம் மாதவாயன்மாவோம் கோவிந்தாயன்மாவோம் விஷ்ணுயன்மாவோம் மதுசாயன்மாவோம் திரிவிக்கிரகாயன்மாவோம் வாமனயன்மாம் புஷ்பாலியா.
கடையுலகம் காளையம் புல்லாய்
துளசி.
சீக்கிரம் சீக்கிரம் கொடுத்துட்டு போ. ஒரு கண்டி ஒரு சின்ன பையன் ஒரு குடு குடு நேரமாச்சு போன அங்கே போய் போறாங்க.
రైట్ హ్యాండ్లో ఇవ్వాలా, లెఫ్ట్ హ్యాండ్ ఇవ్వకూడదు. ఏం వాడికి అది?
கிணத்திலும் கற்ற நோய் கன்று கிறங்கி நிறுத்த வேண்டுவாள் மரணத்தில் வாங்கிட்டார். ஏ குங்குமம் கொடுத்துட்டு வா. ஏ அங்கே போய் வையா. கீழே வைமா. சுண்டல் கொடு. இப்படி.